வணக்கம் பாலமுருகன். இன்னைக்கு பிரஸ் மீட்ல செய்தியாளர்கள் கேட்குறாங்க, நீங்க விஜயோட கூட்டணிக்கு போவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த சைமன் செபஸ்டி ஒரு உண்மையை போட்டு உடச்சிட்டான். அது என்ன உண்மைங்கிறத பார்க்கலாம். அரசியல் இயக்கம் அப்படின்னு கேட்டா அதோடைய முக்கியமான திருவிழாவா நம்ம எதை பார்க்கறதுன்னு கேட்டீங்கன்னா தேர்தல் அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த தேர்தல்ல ஒரு அரசியல் கட்சியை வச்சு நடத்துறவங்க அதோடைய அந்த அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சொல்லுவாங்க. மக்கள் இந்த கொள்கைகள் அனைத்தும் நம்மளுடைய வாழ்க்கை தரத்துக்கும் வாழ்க்கையோட உயர்வுக்கும் பொருத்தமானதாக இருக்குதா அப்படி இல்லையா அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணி அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வாக்கு போடுவாங்க, தொடர்ச்சியா அவங்கள ஆட்சியில அமர வைப்பாங்க. இதுதான் அரசியல் இருக்கக்கூடிய அடிப்படையான ஜனநாயகம். ஆனா உலக வரலாற்றிலேயே ஒரே ஒருத்தன், அதாவது தன்னை ஒரு எளிய மகன் சொல்லிக்குவான். அந்த எளிய மகன் பெரிய பங்களால பல கோடி ரூபாய் சொத்து மதிப்போட இருக்கக்கூடிய பல என்ன சொல்றது அவ்வளவு பெரிய பணக்காரனா வாழ்வான். ஆனா அவன் தன்னை எளிய மகன் சொல்லிக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி மட்டும் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்று விட்டால் நாம காணாம போயிருவோம் அப்படிங்கிறது அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. காரணம், திராவிடத்தை ஒழிப்பேன். தமிழ்நாட்டுல இரண்டே இரண்டு கட்சி தான், ஒரு வேர்ல பிரிஞ்ச ரெண்டே ரெண்டு கட்சி, திமுக அதிமுக. இதை தாண்டி இந்த கட்சிகள் கூட கூட்டணி வச்சுக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் தான் இங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய கொள்கை இந்த மாதிரி மாறி இருக்கு. எந்த மாதிரி மாறி இருக்குன்னா வலதாகவும் இடதாகவும் மாறி இருக்கு. இப்போ அதிமுகவுடைய அடிப்படை கொள்கை எதுன்னு கேட்டீங்கன்னா பெரியார் வகுத்திருக்கக்கூடிய கொள்கை தான் அதிமுகவுக்கும் கொள்கை. அதே மாதிரி திமுக எது கொள்கைன்னு கேட்டீங்கன்னா நேரடியாக பெரியார் வகுத்திருக்கக்கூடிய கொள்கை தான் திமுகவுக்கும் கொள்கை. ஆனா எந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் மாற்றம் அடைஞ்சாங்க கேட்டீங்கன்னா அரசியல் நிர்வாகம், அரசியல் நிலைப்பாடு, நிர்வாக நிலைப்பாடுல இவங்க ஒருத்தரை ஒருத்தர் எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு இதன் மூலமாக இங்க தமிழ்நாட்டுல ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. மக்கள் அரசியல் நிலைப்பாடு இங்க நிர்வாக நிலைப்பாடுக்காக இங்க ஓட்டு போடல. அடிப்படையாக இருக்கக்கூடிய பண்பாடு இருக்கு பாத்தீங்களா, பண்பாடு அவங்களுடைய வேர் இருக்கு பாங்க. அந்த வேர் திராவிட வேருடைய கல்ச்சர்ல இவங்க மாற்றம் அடையாம இருந்தா மட்டும்தான் இவங்களுக்கு கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக வாக்கு செலுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா தேசிய நீரோட்டத்தில் கலந்திருக்கக்கூடிய அந்த காங்கிரஸ் இதற்கு முன்னாடி மொழிப்போர் அப்படிங்கிற மொழிப்போர் காங்கிரஸ் பேர்ல கொழுந்து விட்டு எரியும் போது அதெல்லாம் மிகப்பெரிய கலவரமா மாறும் போது அங்க இருக்கக்கூடிய டெல்லி அதிகாரம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாயில் சைக்காலஜி, எம்ஜிஆர் சொன்னாரு தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு சாயில் சைக்காலஜி இருக்குன்னு சொல்லி, அந்த சைக்காலஜி அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகுதான் இந்தி அப்படிங்கிற இடத்துல கொண்டுட்டு அந்த இடத்துக்கு மாற்றாக ஆங்கிலம் ஆட்சி மொழியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்டரை அங்க டெல்லியில போடுறாங்க. அதன் பிறகுதான் இங்க இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலுமே இல்லாத இங்க இரண்டே இரண்டு மொழி கொள்கை தான். ஒன்று தாய்மொழி, மற்றொன்று ஆங்கிலம். ரொம்ப சிம்பிளா போயிடுச்சு. அதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய அனைவருக்குமே கல்வி கிடைச்சது. அந்த கல்வி மிகச் சிறந்த அளவிற்கு அடுத்த கட்டத்திற்கு போய் சேர்வதற்குரிய மிகப்பெரிய வழிபாட்டு வகைப்பாட்டு ஒரு வாய்ப்பு உரிமையை வழங்கியிருக்கும் போது இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் அந்த தேசிய அந்த நீரோட்டம் பாத்தீங்கல்ல, திராவிட நீரோட்டத்துல கை வைக்காம அதுல ஏதாவது ஆபத்து வந்தா அந்த ஆபத்துக்கு முன்னாடி போர்க்கோலம் விட்டு நிற்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அனைவரும் செய்யறாங்க. ஆனா இந்த சைமன் செபஸ்டிங்கிற ஆள் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசியல் நிலைப்பாட்டுல ஒரு கூஜாவா, பார்ப்பனர்களுக்கு சொம்பு தூக்கக்கூடிய ஒரு கூஜாவா இங்க இருந்துகிட்டு தட்டி கொடுக்கிற மாதிரி தமிழுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி அதே இடத்துல இந்தியையும் படிக்கணும்னு நூல் விடக்கூடிய கேடுகட்ட எச்சப்பகித்தனமான வேலையும் இவன் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கான். அதனால மக்களை ஒவ்வொரு நாளும் குழப்பம் செய்து கொண்டே இங்கே மிகப்பெரிய அளவிற்கு என்ன பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறதோ அந்த பிரச்சனைக்கு நடுவே இந்த பார்ப்பன யுத்தி. உதாரணத்துக்கு நீங்க காலையில செய்தி எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய முக்கியமான செய்தி அங்க ஓடிட்டு இருக்கும். அடுத்த செய்தி என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, கிரிக்கெட் சம்பந்தமான செய்தியை அந்த செய்திக்கு இணையா இவங்க விளம்பரம் பண்ணி போடுவாங்க. அதுக்கு இந்த டிவி அந்த டிவி எல்லாம் கிடையாது, எல்லா டிவியும் அப்படிதான் பண்ணும். ஏன்னா அந்த லாபி இருக்கு பாத்தீங்களா, பார்ப்பன லாபி அந்த கிரிக்கெட்டுக்குள்ள மிகப்பெரிய அளவுக்கு ஊடுருவிக்கும். ஏன்னா இங்க கிரிக்கெட்டை ரசிக்கக்கூடிய இந்த இளைஞர் பட்டாளம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு பொழுதும் அவன் அரசியல் தெளிவு அடைந்து விடக் கூடாது என்பதற்காக ரொம்ப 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 மைனூட்டா கரெக்டா இன்னைக்கு வரைக்கும் அந்த நியூட்ரல் பேலன்ஸ் பண்ணிட்டே இருப்பான். பாலிடிக்ஸ்ல மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு பிரக்யாராஜ்ல வந்துட்டு எத்தனையோ இறப்புகள் ஏற்பட்டு இருக்கு. ஆனா இந்த இளைஞருக்கு அது என்னன்னே தெரியாது. ஆனா கிரிக்கெட் சம்பந்தமான விஷயம் சொல்லுங்க, பின்றாப்ல வச்சிருப்பான். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல் களம்ங்கிறது என்ன விதமான எனது கூயுத்தியான ஒரு மோசமான ஒரு விஷயத்தை வந்து எனது மறைமுகமா ஏதாவது அரசியல் கருத்துக்களை கொண்டுட்டு வந்தாலும் இவன் மிக தெளிவா கண்டுபிடிக்கக்கூடிய இடத்துல தமிழன் இருக்கிறான்னா அவனை எதை வைத்து அவனை மயக்குவது அப்படின்னு யோசிக்கும் போதுதான் இந்த சைமன் செபஸ்டியை உள்ள கொண்டு வந்து விட்டுட்டு தமிழ், தமிழ் தேசியம், திராவிடம், திராவிடத்துக்கு எதிர்ப்பு அப்படின்னு இவனுக்கு நம்மளுடைய விஷயத்துக்குள்ளேயே உள்ள இருந்து அதன் பிறகு வெளியே வந்து இதை எதிர்க்கும் போது உள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், பெரிய பெரிய விஷயத்தை நம்ம சாதிச்சிடலான்னு இந்த பார்ப்பன கும்பல்கள் ஆண்டாண்டு காலமா போட்டுட்டு இருக்கான். எப்பேற்பட்ட வேலையை இவன் செஞ்சாலும் நம்மால் கண்டுபிடிப்பான். அதன் அடிப்படையில விஜய தாறு கழுவி கழுவி ஊத்தும் போது இங்க இருக்கக்கூடிய செய்தியாளர் கேட்கறாங்க, நீ தான் எளிய மகன் எளிய மகன் சொல்ற, இப்ப பெரிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகிட்டேன்னு வேற சொல்ற, இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில 36 லட்சம் பேர் எனக்கு பயங்கரமா வாக்கு போட்டாங்கன்னு சொல்ற. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு வரைக்கும் இவன் டெபாசிட் வாங்கவில்லை. இதுதான் இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் டெபாசிட் வாங்கவில்லை என்று எதிர்கட்சிகள் ஃபுல்லா நம்ம கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கோம், நம்ம என்ன பண்றதுக்கு கலாய்ச்சிட்டு இருக்கோம். ஆனா டெபாசிட் வாங்கிறவே கூடாது என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் வந்து சைமன் செபஸ்டி தான். ஏன்னா டெபாசிட் கிபாசிட் வாங்கி குறைந்தபட்சம் பேச்சுக்காக நான் சொல்றேன், ஒரே ஒரு எம்எல்ஏவாவது வாங்கி சட்டமன்றத்துக்குள்ள போனா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளெல்லாம் விட சைமனுக்கு நல்லா தெரியும். அந்த அளவுக்கு அவனை கழுவி கழுவி ஊத்திடுவாங்கிற பயம் அவனுக்கு இருக்கு. அதனால வெளியில உட்காந்துட்டு இந்த மாதிரி வீராவேசம் பேசிக்கிட்டு உள்ள போய் நான் உங்க வணக்கம் ஐயா மன்னிச்சிருங்கன்னு சொல்றது அவங்களுக்கு வசதியா இருக்கு. ஆனா அரசியல் சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டா பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதுங்கிறது அவனுக்கு தெரியவும், இங்க இருக்கக்கூடிய பலிகடாக்களுக்கு அவங்க மத்திய ஜாம்பிஸ் பலிகடாக்கள் எல்லாத்தையுமே இவன் பேசி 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 மயக்கம் பண்ணி இந்த அடுத்த தடவை நாம தான் நாட்டை பிடிக்க போறோம், ஆட்சியை பிடிக்க போறோம்னு சொல்லி சொல்லி இங்க இருக்கக்கூடிய அவனுக்கு அந்த சைமன் செபஸ்டிக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை ஜாம்பிஸோட குடியையும் கெடுத்ததும் இல்லாம அவங்க பணம் பொருள் எல்லாத்தையும் இழந்து கடைசியில நிராதரவாதிய டவுசரை கூட கடைசியில உருவாத குறையா வாழ்ந்துக்கிட்டு அந்த அளவுக்கு மோசமா இன்னைக்கு கொள்கை பரப்பு செயலாளர் ஒருத்தர் வெளியே போயிருக்காரு. யாராவது ஒருத்தர் வெளியே போகும்போது இவர் நல்லவர், இவர் ரொம்ப நல்லவர், அப்படி அதனால இந்த நல்லவர்கிட்ட என்னால் டிராவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி போயிருக்காங்களா? எல்லாமே இவனுடைய திருகுதால வேலையை அம்பலப்படுத்தி விட்டு போகிறார்கள். போற ஆளு போகிற போக்குல ஒரு பேப்பர்ல லெட்டர்ல எழுதி போல 15 ஆண்டுகளாக நாங்கள் எந்த அளவுக்கு சுரண்டப்பட்டோம், எங்களது பணம் காசு உழைப்பு நம்பிக்கை அத்தனையும் நாசம் செய்துவிட்டு இப்போ பார்ப்பானுக்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை இந்த சைமன் செபஸ்டி செய்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்க சொல்லல, இங்க இருந்து வெளியில போகக்கூடிய ஆட்கள் எல்லாம் சொல்லிட்டு போகும்போது இங்க இவன் பண்ணிருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் லாபி என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க யாருக்கும் நம்ம டெபாசிட் வாங்கக்கூடாது, ஆனாலும் கட்சியாக இருந்து கொண்டு இங்க இருக்கக்கூடிய திராவிடன் ஐடியாலஜியை ஒழிப்பதற்கும் அடுத்து வளரக்கூடிய இளைஞர்களை என்ன சொல்றது அந்த திராவிட மாடலுக்குள்ள நுள்ள நுழையாம அதை சிதைப்பதற்குமான ஒவ்வொரு ஆளாத்தான் இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். அது இருக்கிற வரைக்கும் நாமளும் நல்ல வளமாக இருப்போம் அப்படிங்கிற முதலாளியுடைய எஜமானுடைய ஆர்டருக்கு பிறகு இணங்க இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் பிரஸ் மீட் கொடுத்து அப்படியே கொளுத்தி போடுற மாதிரி வந்துகிட்டு வார்த்தைகளை கொளுத்தி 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 போட்டுட்டு இன்னைக்கு ஜாலியா சுத்திட்டு இருக்கான். அரசியல்ல இவன் ஒரு அனாதை என்பது நாம் அனைவரையும் விட இவனுக்கு நன்றாக தெரியும். கடைசி வரைக்கும் கூலிக்கு மாரடித்துக் கொண்டு நாக்பூர் போடக்கூடிய எலும்பு துண்டை கடித்துக் கொண்டு உயிர் வாழக்கூடிய தமிழ்நாட்டின் கடைசி கேடுகட்ட ஜென்மம் தான் இந்த சைமன் செபஸ்டி.
ஆரம்பிக்கலாங்களா?